என்னங்கிறாம்மா, ஆயாவெல்லாம் எதுக்குமா வீடியோவில் காட்டுற, ஆயா பரட்டை தலையாட்டு இருக்குது அப்படிங்கிறா. என்ன கீரை அரியிறம்மா?
கீரை.
என்ன கீரை?
அது ஒரு கீரை.
என்ன கீரைன்னு தெரியாதா? அரிஞ்சு அரிஞ்சு போசியில் போட்டுக்கிற. இது என்ன கீரை? ஆ, தெரியலையா? செங்கீரை. சொல்லுமா, செங்கீரை.
சரி போ.
அட, நான் சொல்லி கொடுக்குற சொல்லு.
செங்கீரை.
செங்கீரை. ஆ, செங்கீரை அரியிற சொல்லு.
செங்கீரை.
ஆ, செங்கீரை. கீரை அரியிறியா இல்லையா? பல்லு பெருக்கிட்டு தலைக்கெல்லாம் நல்லா எண்ணெய் தொடச்சி தலைக்கெல்லாம். நேற்று 4 ஷாம்பு போட்டு தலை கழுவி எடுத்த முடி பாரு பஞ்சாட்டு இருக்குது.
நாலா? ரெண்டு.
முடி பஞ்சாட்டு இருக்குது. ஆ, கீரை பார்த்து அரி, கையறிஞ்சுக்காத பறக்கு பறக்குன்னு.